என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனுக்குலத்தின் மீட்பராம் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு உம்மோடு வீற்றிருப்பதற்காய் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். தாட்சியோடு எமது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர் வாக்களித்த அவரது பிரசன்னத்தை உலகம் முடியும் வரை நாங்கள் உணரவும் அவரின் வருகைக்காய் ஆவலோடு காத்திருக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனுக்குலத்தின் மீட்பராம் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு உம்மோடு வீற்றிருப்பதற்காய் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். தாட்சியோடு எமது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர் வாக்களித்த அவரது பிரசன்னத்தை உலகம் முடியும் வரை நாங்கள் உணரவும் அவரின் வருகைக்காய் ஆவலோடு காத்திருக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனுக்குலத்தின் மீட்பராம் எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாட்சியோடு உம்மோடு வீற்றிருப்பதற்காய் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். தாட்சியோடு எமது மன்றாட்டுக்கு செவிசாய்த்து அவர் வாக்களித்த அவரது பிரசன்னத்தை உலகம் முடியும் வரை நாங்கள் உணரவும் அவரின் வருகைக்காய் ஆவலோடு காத்திருக்கவும் எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.